இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 21 முதல் 43 முடிய. அக்காலத்தில் இயேசு படகேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெரும் திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையில் இருந்தார். தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயீர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்து கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருக்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்டவுடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருக்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார்.
அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆள்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்து விட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகை கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகை கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தலித்தா கூம் என்றார். அதற்கு, சிறுமி, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் 12 வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய்மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 13வது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 ஆண்டுகளாக இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு பெண்ணை நலமடைய செய்கிறார். 12 வயதான சிறுமி ஒருவர் இறந்த நிலையில் இருக்கின்ற பொழுது அவரை உயிரோடு எழுப்புகிறார். இப்படியாக நோயாளர்களை குணப்படுத்துகிறார், இறந்தோரை உயிர்த்தெழச் செய்கிறார். இரண்டு மாபெரும் புதுமைகளை இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். இந்த இரண்டு புதுமையிலும் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அவர்களிடம் இருந்த நம்பிக்கை. முதலில் இந்த இரத்தப்போக்குடைய பெண் 12 ஆண்டுகளாக நோயினால் எல்லாவற்றையும் இழந்து இறுதியிலே இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து வருகிறார்.
நோய் வந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லாம் முடிந்து விட்டது என்று பயப்படுகிறோம். இந்த பெண்ணை பாருங்கள், 12 ஆண்டுகளாக தன்னுடைய சொத்து முழுவதையும் விற்று மருத்துவத்திற்காய் செலவு செய்து விட்டார். இறுதியாக ஆண்டவர் இயேசுவை நம்பிக்கையோடு தேடி வந்தார். துணிவோடு இயேசுவை தொட்டார். அந்த நம்பிக்கை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்றால், இயேசுடைய உடையை தொட்டால் கூட போதும் நான் நலம் பெறுவேன் என்ற நம்பிக்கை. நான் இயேசுவை தொட வேண்டும் என்று கூட அவர் நினைக்கவில்லை. அவருடைய உடைக்கு கூட வல்லமை உண்டு என்று நம்பினார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுடைய உடைக்கு எப்படி இந்த வல்லமை வந்தது? அது ஒரு சாதாரண உடைதானே, அந்த உடைக்கு எப்படி இந்த வல்லமை வந்தது? இயேசு அணிந்திருந்ததனால், அந்த ஆடை இயேசுவோடு ஒட்டி கொண்டிருந்ததனால். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் catholic திருஅவையிலே புனிதர்களை இப்படித்தான் பார்க்கிறேன். எப்படி இயேசுவினுடைய ஆடையின் வழியாக இந்த பெண் நலம் பெற்று கொண்டாரோ, அதுபோல புனிதர்களின் வழியாக நாம் ஜெபம் செய்கிற பொழுது ஆண்டவருடைய வல்லமையை, ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் இயேசுவே சொல்லி இருக்கிறார், என் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர் என்னை விட மேலான காரியத்தையும் செய்வார். அதுதான் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் தன்னுடைய சீடர்களுக்கு. நீங்கள் யார் மீது கை வைத்து ஜெபம் செய்கிறீர்களோ அவர்கள் நோய் நீங்கும் என்று அருளை, ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவருமே இயேசுடைய ஆடையைப் போல் அவரோடு இணைந்திருக்க, அவர் விரும்பும்படியானவராயிருக்க அழைக்கப்படுகிறோம். இப்படியாக அந்த பெண் நம்பிக்கையோடு தொட்டார், நலம் பெற்றார். நாமும் கோவில்களுக்கு செல்லுகிறோம். கோவிலிலே இயேசுடைய திருவுருவத்தை, புனிதர்களுடைய திருவுருவத்தை தொட்டு கும்பிடுகிறோம். கோவிலை தொட்டு கும்பிடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நம்பிக்கையோடு தொட்டு கும்பிடுகிற பொழுது நிச்சயமாக ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஆழமான நம்பிக்கையோடு, உறுதியான விசுவாசத்தோடு நாம் தொட்டால் நிச்சயமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் உணர முடியும். இன்னுமாக அந்த 12 வயது நிரம்பிய சிறுமி, அவர் இறந்து போய்விடுகிறார். மக்களெல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் தொழுகை கூட தலைவர் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். அவருடைய நம்பிக்கையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் உறுதிப்படுத்துகிறார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற பொழுது அவர் நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துவார். அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர் என்று ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறார். பயப்படாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்பத்திலே எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் பயப்படாதீர்கள். நம்பிக்கையை மட்டும் விடாதீர்கள். நம்பிக்கையை விட்டுவிட்டால் எல்லாம் முடிந்து போய்விட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த தொழுகை கூட தலைவருக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நம் ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறார். அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர், தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், எழுந்து நடங்கள், ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார், ஆண்டவர் உங்களை தூக்கி விடுவார். பழைய ஏற்பாட்டிலே நாமான் என்ற ஒரு படை தளபதியை பார்க்கிறோம். அவன் ஒரு வீரன், ஆனால் தொழுநோய் வந்தவுடன் சோர்ந்து போய்விடுகிறான். இறைவாக்கினர் எலிசாவை தேடி வருகிறார். எலிசா, யோர்தான் நதியிலே நீர் 7 முறை மூழ்கி எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மூழ்கி எழுந்திருக்கிறார், அவர் நலம் பெறுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், மருத்துவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், உங்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். உங்களுடைய உடல் நலத்தில் நீங்கள் அக்கறை கொண்டு இருக்கிற பொழுது ஆண்டவர் அதை ஆசீர்வதிப்பார். உங்களை நோயிலிருந்து விடுதலை கொடுத்து உங்களை காப்பாற்றுவார். உங்களுடைய வரட்டு கௌரவங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவரின் மீது நம்பிக்கை வைத்து அவருக்கு கீழ்ப்படியுங்கள், அவர் உங்களை வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயாளர்களை குணப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்கள் வீட்டில் தங்கி எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம், உம்மால் மட்டுமே கூடும் என்ற விசுவாசத்தோடு இருக்கிறோம். இதோ அந்த நோயாளர்களை நீர் குணப்படுத்தும். உடல் மன நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக.
நோயை ஏற்றுக்கொள்ளவும் ஆண்டவரே, அந்த நோய்க்கான மருந்துகளை மருத்துவத்தை நாங்கள் தேடவும் உம்மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு ஜெபம் செய்யவும் நீர் ஆசிர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீரே உயிர்ப்பு, நீரே விண்ணக வாழ்வு எங்களுக்கு பரிசாய் கொடுப்பவர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். இதோ உம்முடைய ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. உம்முடைய மேலான இரக்கத்தினால் உம்முடைய மன்னிப்பினால் இந்த ஆன்மாக்களை ஏற்றுக்கொள்வீராக. இன்னும் சிறப்பாக ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே குடும்பங்களுக்கு அமைதியை தருவீராக, சமாதானத்தை தருவீராக, பொருளாதார நலன்களால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும். அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய், வாழ்வில் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் நாட்டு தலைவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் ஏழை எளிய பிள்ளைகளின் மீது அக்கறை கொண்டவர்களாக, இயற்கையின் மீது அக்கறை கொண்டவர்களாக எங்கள் நாட்டை, நாட்டு மக்களை சரியான பாதையில் வழிநடத்தும்படியாய் நீர் ஆசீர்வதி. இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாளிலே திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டு ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் மீது இரக்கம் கொள்வீராக, இவர்களுடைய கண்ணீரை துடைக்க வருவீராக. இன்றே இவர்கள் மனம் விரும்பும் அருளை ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்க வேண்டுமாய் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். அந்த இரத்தப்போக்குடைய பெண்ணை போல இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உம்மை தொடுகிறோம். இதோ இந்த தொழுகை கூட தலைவரை போல உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை எங்கள் ஜெபம் கேட்டு ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட வாரும், எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.